SIR பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு லியோ அவர்களும் ஊடகவியலாளர் திரு மகிழன் அவர்களும் இணைந்திருக்காங்க. வரவேற்போம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க என்ன நம்ம நாம் தமிழர் கட்சி பத்தி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ Seeman அவர்கள் பத்தியும் கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கடலம்மா மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில வந்து அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாநாடுகள், உங்க போக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஒரு நல்ல பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியாக தான் பார்க்குறேன். Seeman நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாருக்காக Seeman அவர்கள் இதை பத்தி எதுக்கு பண்றாரு, மாடுகளுக்கு எதுக்கு, காடுகளுக்கு எதுக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். இங்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, இயற்கையை நேசிக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, இந்த மண்ணை நேசிக்கிறவங்க இருக்காங்க, தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து இதில் அடங்குவாங்க. நான் சொல்ல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் வருவாங்க. ஸோ அவர்களை வந்து அந்த வாக்குகளை வந்து தக்க வைக்கிறதுக்காகவும், அதே போல் அந்த வாக்குகள் வேற எங்கேயுமே போகக்கூடாது, அந்த அவரோட கோர் ஓட் பேங்கை வந்து அவர் ஹோல்ட் பண்றாரு. அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இதுல ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி யாருமே பண்ணாது, புதுசா பண்ண விரும்புறாரு. ஓகேங்களா, புதுசா பண்ண விரும்புறாரு. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதே போல இன்னும் பல்வேறு விஷயங்களை அவர் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ காடுன்னு ஒரு விஷயம் இருக்கு, அந்த மேய்ச்சல் வந்து மாடை காட்டுல விட்டுன்னு சொல்லிட்டு அதை நம்பி நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க அவங்ககிட்ட நேரடியா வந்து உரையாடுற மாதிரி அது. அதே போல மாடுகளுடன் மாநாடு, அது வந்து விவசாயிகளோட நேரடியா வந்து இன்ட்ராக்ட் பண்ற மாதிரி. இப்ப கடலுடன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து வேடிக்கையா தெரியும். பட் இதன் மூலம் வந்து நீங்க மீனவர்களோட வாக்குகளை பெருமளவில் பெறலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி, அது ரொம்ப சிறப்பாக பண்றாரு Seeman அவர்கள் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இது மக்களை கவருது, இளைஞர்கள், ஜெனரல் பப்ளிக்கை வந்து நாம் தமிழர் நோக்கி இழுக்குதுன்னு பாக்குறீங்களா?
இல்லை, நீங்க ஜென்ரல் பப்ளிக்னு நீங்க வந்து பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. அவர் ஒரு செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சு வச்சிருக்காரு. ஓகேங்களா? இப்போ மலைகளின் மாநாடு
இல்ல அந்த செக்மெண்ட் மக்கள் அது இழுக்குதுன்னு பாக்குறீங்களா நீங்க? உள்ள கொண்டு வருதா?
இழுக்குது இழுக்குது இழுக்குது.
ஓகே,
ஏன்னா இப்போ மாடுகளின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒன்று நடத்தினாரு. நார்த் இந்தியாவில் வந்து அது பெரிய அளவில் வந்து விவாத பொருளாச்சு. யார் அது தமிழ்நாட்டில் வந்து நம்ம அரசியல கையில் எடுக்கிறாங்க. பட் இவர் வந்து வேற மாதிரி அதை பண்ணாரு. ஏன்னா நாட்டு மாடு இனங்களை வந்து பாதுகாக்கணும், மாட்டுகளை வந்து வளர்க்கணும், அதை நான் வந்து அரசு தொழிலா மாத்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிருக்காரு. அதே போல மாடை வந்து மேய்ச்சல் நிலங்களை வந்து மலைக்கு விடணும், அதுக்காக தான் அவர் பேசினாரு. அதான் வந்து அதுக்காக தான் அந்த மாநாடு நடத்தினார். பட் அங்க வந்து வேற விதமா பார்த்தாங்க, நாம கூட அதை பண்ணலையா, ஒருத்தவங்க பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. நம்ம இங்க இருக்கவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் வேடிக்கையா தெரிஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக யார் மாடு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நாம் தமிழ் கட்சி மேல ஒரு ஈர்ப்பு வந்துருக்கும், ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றாரு. ஸோ மீனவர்களுக்கும் அப்படிதான், மீனவர்களுக்கும் வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றாரு. ஸோ அது எடுபடும் தான் நினைக்கிறேன். லைக் அது ஓட்டம் மாறுதோ இல்லையோ அவங்க கிட்டலாம் வந்து Seeman அவர்கள் போய் சேருவார்.
ஒரு பேசு பொருள் அந்த மக்கள் கிட்ட ஏற்படுது, Seeman Seeman அப்படின்னு.
இருக்கும். ம் ம்
ஓகே.
என்ன கேட்டுதான் தெரிஞ்சுக்கணுமா? இல்ல, நான் ஆதரிக்கிறேன். என்னன்னா சில மக்கள் வந்து இத கிண்டலாவும் பாக்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துக்கிறேன். இப்ப நாம எல்லாருமே ஸ்கூல்ல படிக்கும்போது பாட புத்தகத்துல உணவு சங்கிலி அப்படின்னு ஒண்ணு படிச்சிருப்போம். ஒரு தவளை இருக்குன்னா அது வந்து இந்த சின்ன சின்ன பூச்சிகளை எல்லாம் சாப்பிடும். அதன் பிறகு அந்த தவளைய ஒரு பாம்பு சாப்பிடும். அந்த பாம்பை ஒரு கழுகு சாப்பிடும். அந்த கழுகை ஒரு வேடன் வந்து வேட்டையாடி அவன் தன்னுடைய உணவுக்கு பயன்படுத்துவான். இது எல்லாமே வந்து ஒரு உணவு சங்கிலி. அது மாதிரி காட்டுல வந்து அதிகமா புற்கள் வந்து முளைக்கும். அந்த புற்களை வந்து மான் வந்து சாப்பிடும். அந்த மானை ஒரு புலி வேட்டையாடும். இது வந்து ஒரு உணவு சங்கிலி. இந்த உணவு சங்கிலியில ஏதாச்சும் ஒரு கண்ணி, அதாவது வந்து ஒரு செயின் வந்து பிரேக் ஆச்சுன்னாலும் இயற்கையில அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப சொல்லு சொல்லு.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்றேன். இப்போ உங்க ஊர் சைட்லாம் பாண்டிச்சேரி மயில்லாம் ஊருக்கு அதிகமாக வருது அப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல.
ஆமா ஆமா,
அதுக்கான காரணம் என்னன்னா நரிகள் இல்லை. இப்போ நரிகள் இருந்ததுன்னா அவசியம் மயிலை சாப்பிடும், ஓகேங்களா?
நரி இல்லை. ஆமா,
நரிகள் ஏன் நரிகள்னா இருக்கிற காடு புதரு எல்லாம் மண்டி போயிருக்குல்ல, அங்கதான் வந்து நரிகள் வாழும்.
எல்லாத்தையும்
யாருமே இல்லாத இடத்துல தான் நரி வாழும். அப்போ வந்து காடுகள் நிறைய இருந்துச்சு, இப்போ இருக்கு. ஏன்னா மனித நடமாட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அதிகமாயிருச்சு. ஆமா,
ஸோ அதனால நரிகள் இல்லை. நரிகள்னா என்ன, நரிகள் வந்து டைரக்டா மயிலையும் அட்டாக் பண்ணாது. என்னன்னா மயில் முட்டை போட்டு வச்சிருக்குல்ல, முட்டையை போய் சாப்பிடும். சில டைம் மயிலையும் வந்து வேட்டையாடும். ஸோ இதனால தான் வந்து மயில் வந்து அதிகமாயிடுச்சு.
இப்ப
அங்க யார் வந்து காலி ஆயிட்டாங்கன்னா அந்த கன்னி உணவு கன்னி நரி வந்து காலி ஆயிடுச்சு.
நரிகாலி.
இப்போ நம்ம ஊர் சைட்ல நான் சின்ன வயசுல இருக்கும்போது நைட்டு தூங்க ஆரம்பிச்சுன்னா நரி வந்து ஊழையிடும். நாங்கள் அது வேர்க்கடலை அந்த மாதிரி அதை போட்டு வச்சிருப்போம். போட்டு வைக்கும்போது அதை வந்து சாப்பிட்றதுக்கு வரும். சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்போ. ஆனால் இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லை. நரி வந்து இரவுல ஊழையிடுறதும் இல்லை, வந்து சாப்பிட்றதும் இல்லை. அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. அவரு சொல்றது
நம்ம கண்ணெதிர்க்கவே நாம தொலைச்ச ஒரு பறவை அப்படின்னா சிட்டுக்குருவி. சின்ன வயசுல பார்த்தோம். இப்ப எத்தனை பேர் எத்தனை சிட்டுக்குருவிய பாக்குறாங்க. என்னன்னா இந்த உணவு சங்கிலி, உயிர் சுழற்சி, உயிர் சங்கிலின்னு இருக்கு இல்லையா, இது பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகள் மிக மோசமா இருக்கும். ஒரு மனிதன் என்பவன் தனிப்பட்டவன் கிடையாது. அவன் எப்படி ஒரு சமூக விலங்கோ அதே மாதிரி அவனுடைய வாழ்க்கைக்கு இந்த ஒட்டுமொத்த இயற்கையும் உலகமும் ஒத்துழைச்சா மட்டும்தான் அவனால வாழ முடியும். அதீதமான வெப்பத்திலையும் ஒரு மனுஷனால வாழ முடியாது, அதீதமான குளிர்லையும் மனுஷங்களால வாழ முடியாது. ஒரு சமநிலை இருக்கணும் சூழல்ல. அதுக்கு நம்மளை சுத்தி இருக்கிற மரம், செடி, கொடி, நீர்நிலைகள், கடல் எல்லாமே வந்து பாதுகாப்பா இருக்கணும். நீங்க இது எல்லாத்தையும் உங்களுடைய சுய தேவைக்காக சுரண்டி தின்னுட்டு நாம மட்டும் நல்லா வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு சுகமா இருக்கும். ஆனா இயற்கை தன்னுடைய கணக்குல எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கும். ஒரு நாள் அது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கும். அப்போ உங்களால அதை வந்து சமாளிக்க முடியாது. அப்படிதான் இந்த மனித இனம் சந்திச்ச மிகப்பெரிய இயற்கை சீரழிவு அப்படின்னா 2004 சுனாமி. புரியுதுங்களா உங்களுக்கு? சோ இயற்கையில வந்து வெப்பநிலை அதிகரிக்குது, சுற்றுச்சூழல்ல வந்து வெப்பநிலை வந்து 1 டிகிரி அதிகரிச்சிருச்சு அப்படின்னா 1 டிகிரி தானே அப்படின்னு நீ சாதாரணமா எடுத்துக்கிட்டு போலாம். அதனால ஏற்பட போற பின்விளைவு உனக்கு இப்ப தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஆர்டிக் பிரதேசத்திலையும் அண்டார்டிகா பிரதேசத்திலையும் பனிப்பாறைகள் உருகும். இதனால கடல் மட்டம் அதிகரிக்கும். கடல் மட்டம் அதிகரிச்சா கடலோர நகரங்கள் நீர்ல முழுகும். எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்கள் வந்து பலியாகும். அப்ப இதையெல்லாம் யோசிக்கணும். நாம நல்லா இருக்கணும்னா அதுக்கு இந்த இயற்கை நல்லா இருக்கணும். அதுக்கு இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லப்படுற நீர், நிலம், காற்று, வழி, அதாவது வந்து விசும்பு, இது எல்லாமே ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் நாம நல்லா இருக்க முடியுங்கிற நோக்கத்துலதான் இதை முன்னெடுக்கிறாரு. அரசியல் என்பது இதுவும் கூட தான்.
ஆனா இது மக்களுடைய ஓட்டு.
இதை மறந்துட்டு அத அவங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தானே இவ்வளவு நாம பேசுறோம். கடந்த முறை நடந்த தண்ணீர் மாநாடு வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துச்சு. அவங்க வந்து அப்பதான் யோசிக்கிறாங்க. அண்ணன் வந்து வழக்கமா இதையெல்லாம் சும்மா பேசிட்டு போவாரு. அப்பெல்லாம் வந்து அதை கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த முறை வந்து படம் போட்டு எல்லாத்தையும் விளக்கின உடனே அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கு. அதை அவங்களுடைய பேச்சுல இருந்து நாங்க கவனிச்சோம். ஆமாப்பா, நான் வந்து சின்ன வயசுல ஆத்துலயும் குளத்துலயும் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். இப்ப எப்படி இது வாட்டர் கேனுக்கு வந்துச்சு, 30 ரூபா கொடுத்துதான்ப்பா கேன் வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன்னு பேசுறாங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்க இருக்கிற கார்பரேட் நிறுவனங்கள் கொண்டு வந்துருச்சு. அப்ப மக்கள் வந்து இதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் மாற்றம் வரும். எடுத்த உடனே எல்லாரும் ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆடு மாடுகள் கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கிண்டல் பண்ணாங்க. சில பேர் எல்லாம் ரொம்ப பெரிய அறிவாளிகள். அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆடு மாடுகளுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுத்தா வேணும்னா Seeman ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாம் என்ன சாப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. கறி சாப்பிடுறீங்கல்ல?
சோறு தான், சோறு தான்.
இல்ல இல்ல, பிரியாணி எல்லாம் சாப்பிடுறீங்கல்ல, Mutton biryani, chicken biryani, beef biryani எல்லாம் சாப்பிடுறீங்கல்ல. இதுக்கெல்லாம் பீஃபுக்கு மாடு எங்க கிடைக்கும், மட்டனுக்கு ஆடு எங்க கிடைக்கும், சிக்கனுக்கு கோழி எங்க இருந்து கிடைக்கும்? எல்லாம் வானத்துல இருந்து விழுந்துருமா? வளர்க்கணும்ல, அதுக்கு அதுங்கெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்ல. இந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. சோ அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி எஸ்ஏஆர் பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எஸ்ஏஆர் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இப்போ Vijay வேற வராரு இந்த Election ல 26ல. Vijay வந்து அவரு நிறைய ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் வச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரு நிறைய வாக்குகளை உடைப்பாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது. இந்த சூழல்ல வந்து Seeman அவர்கள் இப்படியான மாநாடுகள் போடுறது எப்படி பாக்குறீங்க? இந்த Election ல Seeman அவர்கள் பீட் பண்ணிடுவாரா Vijay, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்குமே வாழ்வா சாவா தேர்தல் தான்.
26
பாஜக தவிர. பாஜகவுக்கு வந்து இங்க இழப்பதற்கும் ஒன்றும் இல்லை, பெறுவதற்கும் எதுவும் இல்லை. ஸோ அவங்க அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க. ஆனா அதிமுக, திமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழ் எல்லாத்துக்குமே வாழ்வா சாவா தேர்தல். அதுல நாம் தமிழ் வந்து ஒரு முக்கியமான கட்சி, வளர்ந்து வர கட்சி. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஏற்கனவே 8% இருக்கும், அதை வந்து நம்ம குறையாம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவர்கள் Seeman அவர்கள் வந்து தொடர்ந்து தொடக்கத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, Vijay அவர்களையும் Vijay யோட கட்சியும் வந்து விமர்சனம் செஞ்சார். அதுக்கான காரணம் என்னன்னா, என்னோட வாக்கு வந்து எல்லாத்துக்கும் பொதுவான வாக்கு. ஸோ என்னோட வாக்கை வந்து Vijay அவர்கள் வந்து பெற்றுவிடக்கூடாது, அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி Vijay யை தாண்டி வந்து நாங்கள் ரொம்ப வருஷமா வந்து அரசியல்ல இருக்கேன், நான் வந்து ஒரு ஒரு சிறந்த சித்தாந்தத்தை பேசுறேன், எனக்குன்னு வந்து சித்தாந்தவாதிகள் தொண்டர்கள் வந்து நான் அரசியல்மயமாக்கியிருக்கேன் என் தொண்டர்களை. ஸோ என் தொண்டர்கள் எல்லாமே வந்து லைக் ஒரு சித்தாந்தம் கொண்டவர்கள், Vijay மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம 8% குறையாம வாக்குகள் வாங்கிடணும். அப்படி வாங்கலாம் அது எப்படி ஆகுமா, Vijay வந்ததால் Seeman அவர்களுடைய வாக்கும் நாம் தமிழருடைய வாக்கும் வந்து குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு வந்து ஒரு டிமாண்ட் இருக்குல்ல. இப்போ திமுகல இருந்து அவரை வந்து கூட்டணி கூப்பிடாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கூப்பிட்டுருப்பாங்க. அதிமுகல வந்து எனக்கு தெரிஞ்சு கூப்பிட்டுருக்காங்க. அவர்கிட்ட யார் யார் பேசினா அப்படின்லாம் எனக்கு தெரியும். நான் Seeman ட்ட யார் யாரெல்லாம் பேசினாங்க, எத்தனை சீட்லாம் கொடுக்குறாங்க அதிமுகல இருந்து, ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay யை தாண்டி வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு Seeman அவர்கள். அந்த ரிஸ்க் ஏன் எடுக்கிறாருன்னா, நான் தனித்தே அந்த 8% மேல வென்று காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்புல இருக்காரு. சரி, இந்த முறை வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். அதே வழக்கத்துக்கு மாறாக நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்க வந்து சில இடங்கள்ல அறிவிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த வேதாரண்யத்துல இடும்பாவனம் கார்த்திக் அறிவிக்கப்பட்டிருப்பாரு, இன்னும் சில இடங்கள்ல அறிவிக்கப்பட்டிருப்பாங்க. இதை தாண்டி போடப்படுற வேட்பாளர்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கிரவுண்ட்ல வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு என்னன்னா, Vijay அவர்கள் வந்து தனியா நின்னாதான் அவருக்கு பிரச்சனை. இப்ப கூட்டணி யாரு கூடயாவது போனா வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ அதிமுக கூட்டணிக்கு போனாருன்னா ஈஸியா சொல்லிடலாம், அவரோட 8% வந்து செக்யூர் பண்ணுவார். Vijay அவர்கள் தனியா நின்னார்னா வச்சுங்களேன், ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு நிலைமை வந்து வந்துடக்கூடாதுன்னு Seeman அவர்கள் நினைக்கிறாரு. ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய பண்றாருல, இது வந்து தேர்தல் வரைக்குமே தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, எப்படி பாக்குறீங்க? Vijay கூட போட்டி போட்டு Seeman ஜெயிச்சிருவாரா இந்த Election ல?
ஜெயிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி லியோ சொன்ன ஒரு விஷயத்துல நான் முரண்படுறேன். பாஜகவிற்கு இங்க இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, பெறுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படி பார்க்க கூடாது. பாஜகவிற்கு ஒரு நோக்கம் இருக்கு, இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லிட்டு. RSS தொடங்கி 100வது ஆண்டு இந்த 2025 என்பது 1925ல RSS இயக்கம் தொடங்கப்பட்டுச்சு. 100 ஆண்டுகள் ஆயிருச்சு. இந்த 100 ஆண்டுகள்ல அவங்களுடைய ஒற்றை இலக்கு என்ன அப்படின்னா, இந்த இந்தியா என்கின்ற துணை கண்டத்தை இந்து நாடா, இந்து ராஷ்டிரமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க 2014ல இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு இது வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கிறாங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் கூடுதலா சொல்றேன். இப்ப நடைமுறையில இருக்கிற SIR-உம் ஒரு விதத்துல அந்த இந்து ராஷ்டிரத்தை அடையக்கூடிய செயல் திட்டங்கள்ல ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? சோ தனக்கான ஓட்டர்ஸ பாஜக தமிழ்நாட்டுல உருவாக்குது, அதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்குது. அதனால பாஜகவிற்கு தமிழ்நாட்டை பத்தி கவலை இல்லை அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது. அவங்களுக்கு வந்து எப்படியாச்சும் தமிழ்நாட்டை பிடிக்கணும், அது வந்து ஒரு நோக்கமா இருக்கு. அடுத்தது, Vijay வருகையால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கியில சரிவு ஏற்படுமா? இது வந்து சமீப காலங்கள்ல மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. நான் வந்து அப்படி நினைக்கல. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாருமே வந்து அண்ணன் Seeman பேசின கொள்கைய புடிச்சு போய் தான் ஓட்டு போட்டாங்க. அண்ணன் சீமானுக்காகவும் ஓட்டு போட்டாங்க. அண்ணன் Seeman சொன்ன அந்த தற்சார்பு பொருளாதாரம், என்ன சொல்றது, ஆடு மாடு வளர்ப்பு, இயற்கை விவசாயம், அதன் பிறகு வந்து தமிழ் தமிழர், தமிழ் தேசியம் தொடர்பான அரசியல், இது எல்லாத்தையும் புடிச்சு அது மேல ஒரு ஈர்ப்பு வந்து அவருடைய கொள்கை, அவர் சொன்ன அந்த கொள்கையில ஒரு புரிதல் ஏற்பட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அவங்க எல்லாரும் இந்த முறை வந்து Vijay க்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. கொஞ்சம் பேர் போலாம், அதையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா 8 விழுக்காட்டுக்கு அது கம்மியாயிரும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. நான் வந்து இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட பதில் சொல்றேன். 2021 சட்டமன்ற தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு விழுக்காட்டின் அளவு என்பது 6.56, 6.5 விழுக்காடு வாக்கு வங்கியை வாங்கினாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தான் 8.22 அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினாங்க. 2021ல இருந்து 2024 வரைக்கும் எத்தனை விழுக்காடு வாக்குகள் அதிகரிச்சிருக்கு? 1.5 விழுக்காடு. இப்ப 2021ல Vijay யாருக்கு ஆதரவு கொடுத்தாரு? திமுகவிற்கு. நான் சொல்லல, ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. கருப்பு சிவப்பு சைக்கிளை ஓட்டிக்கிட்டு போய் எங்க தலைவர் வந்து திமுகவிற்கு ஆதரவு தெரிவிச்சாருன்னு அவர் தான் சொன்னாரு. அப்ப Vijay திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்த அந்த தேர்தல்லையே நாங்க வந்து தனித்து நின்று யாருடைய ஆதரவும் இல்லாம 6.5 விழுக்காடு வாக்கு வாங்கிட்டோம். அதன் பிறகு Vijay யோட கோட் திரைப்படம் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு நெருக்கத்துல வெளியாச்சு. அதுல வந்து அவர் வந்து அந்த ஒளி வாங்கி பிடிச்சுக்கிட்டு ஒரு படத்தை வெளியிட்டு இருந்தாரு. அது வந்து வெளிப்படையான நாம் தமிழர் கட்சி ஆதரவுன்னு சொன்னாங்க. நாங்களும் கூட அதை பயன்படுத்திக்கிட்டோம். இயல்பா வந்து 1967 தேர்தலின் போது திமுக வந்து எம் ஆர் ராதா வந்து எம்ஜிஆர் சுட்டுட்டாரு. அந்த எம்ஜிஆர் வந்து கழுத்துல கட்டு போட்டுக்கிட்டு மருத்துவமனையில இருக்கிற புகைப்படத்தை தமிழ்நாடு முழுக்க போஸ்டர் அடிச்சு ஒட்டி திமுக எப்படி ஓட்டு வேட்டை நடத்துச்சோ அதே மாதிரியான ஒரு டெக்னிக் தான் இது. அவரு எதர்ச்சியா கூட அந்த மைக்கை பிடிச்சுக்கிட்டு இருக்கலாம், நாங்க பயன்படுத்திக்கிட்டோம். அரசியல் தான். பயன்படுத்தி எவ்வளவு ஓட்டு அதிகமா வாங்கணும்? 1.5 விழுக்காடு. இப்ப நாங்க ஆதரவு தெரிவிச்சதுனாலதான் நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும்னு தவெக சொல்றாங்கல்ல. உங்க Vijay ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வந்த ஓட்டுங்கிறது 1.5 விழுக்காடு தான். நாங்க ஏற்கனவே 6.5 விழுக்காடு நாங்க தனிச்சு நின்று யாருடைய ஆதரவும் இல்லாம வாங்கிட்டோம். அப்ப உங்களுடைய வாக்கு வங்கி என்பது 1.5 விழுக்காடு தானா? அப்ப அதுக்கு பதில் சொல்லணும்ல. அதனால இவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க, அதனால நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு வந்துச்சு, இப்ப வந்து அவர் தனி கட்சி தொடங்கிட்டாரு, இவருக்கு வாக்கு சரிஞ்சிரும், அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட பாதை பயணம் எல்லாமே தனித்துவமானது. நாங்க சொல்ற கொள்கை பிடிச்சதுனாலதான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இந்த முறையும் அதே தான் நடக்க போகுது. ஒரு மிகப்பெரிய வெற்றியா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் சந்திக்கும். எந்த விதத்திலையும் சரிவை சந்திக்காது என்பது என்னுடைய புரிதல்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி ரெண்டு பேருக்கும்.